நான் வந்து வட்டிக்கு வந்து பணம் வாங்கியிருக்கேங்க. தமிழரசிங்கிறவங்க கிட்டேயும் சுந்தரிங்கிற தமிழரசிங்கிறவங்க கிட்ட வந்து முப்பதாயிரரூவா வாங்கி இப்போ வரைக்கும் எண்பத்தஞ்சாயிரரூவா வரைக்கும் வட்டி கட்டிட்டேன். அது வந்து எண்பத்தஞ்சாயிரரூவாயா மறுபடியும் கணக்கு போட்டு வச்சுருக்காங்க. சுந்தரிங்கிறவங்க கிட்ட வந்து முப்பத்தஞ்சாயிரரூவா வாங்கியிருக்கேன். நாற்பத்தி நாலு ரூபா வரைக்கும் வட்டி கொடுத்துருக்குறேன். ஆனால் இப்போ வந்து இனி நாற்பத்தி ஏழாயிரரூவா கட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் லட்சுமிங்கிறவங்க கிட்ட வந்து பண்டில் வாங்கியிருக்கிறேன். அவங்க வந்து பார்த்திங்கன்னா நாற்பதாயிரரூவா வரைக்கும் கட்டியிருக்கேன் இப்போ வரைக்கும். ஆனால் வந்து அவங்க வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுறதுனால நான் முந்தா நேற்று வந்து சூசைட் அட்டம் பண்ணிட்டேன். இவங்க தான் வந்து காப்பாற்றி கூப்பிட்டு போய் எனக்கு இது பண்ணி வாங்க, நாங்கள் கம்ப்ளைண்ட் வீடு ஆல்ரெடி இங்கே ரெண்டு டைம் வந்து நாங்கள் போலீஸில் சொல்லியிருக்கோம். ஒரு டைம் வந்து பேசி காம்ப்ரமைஸ் பண்ணி தாட்டி விட்டாங்க. இன்னொரு டைம் அவங்க வீடு பூந்து அடித்தாங்க.
அப்புறமும் நான் ஸ்டேஷனுக்கு வந்தாங்க.
அப்புறம் வந்து ஸ்டேஷனில் வந்து இது பண்ணதுக்கு வாரம் வாரம் இது பண்ணுங்கன்னு சொல்லி பேசி தாட்டி விட்டுட்டாங்க.
மாதேஸ்வரன்
இப்போ மறுபடியும் ஆனால் அவங்க தகாத வார்த்தைகள்லையே தான் பேசுகிறாங்க.
நிம்மதியாகவே இருக்க விட மாட்டாங்க.
நிம்மதி.